ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். மகாலட்சுமி கணபதியின் அருளால் மீனராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். மீனராசிக்கு இந்த வார கிரக நிலைகள்: குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, பூரட்டாதி நட்சத்திரம், திதி துவிதியை திதி, சித்தயோகம் என்று. மீனராசி இல்லத்தில் பிள்ளைகளாக, கணவனாக, மனைவியாக, உறவுகளாக, முக்கியமானவர்களாக சிம்ம ராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக சாதுரியமாக பேசுவது, அரவணைத்து செல்வது, அன்பு காட்டுவது நல்லது. காரணம், இன்று சிம்மராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். ஒரு மனிதன் வெற்றியையும் தோல்வியும் நிர்ணயிக்கக்கூடிய சக்தி சந்திரனுக்கு உண்டு. இன்றைய கிரக நிலைகள்: உங்கள் ராசியில் சந்திர பகவான், சந்திரனோடு ராகு, மூன்றாம் இடத்தில் குரு செவ்வாய், ஆறில் புதன் சுக்கிரன் சூரியன், கேது ஏழாம் இடத்தில், சனி 12ஆம் இடத்தில். இது தற்போதைய கிரக நிலைகள். பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இது இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீனராசி நேயர்கள். குரு தசை, சனி தசை, புதன் தசை மிகப்பெரிய தசைகள். ஆரம்பத்திலே மிகப்பெரிய தசைகள். குரு தசை 16 வருடம், சனி மகாதசை 19 வருடம், புதன் தசை 17 வருடங்கள். ஏறக்குறைய இந்த தசை பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருடம் வரை, 35-40 வருடம் வரை இந்த தசைகள் இருக்கும். இதன் பிறகு வரக்கூடிய கேது தசை நீங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால், இந்த நேரம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காது. எத்தனையோ நல்ல அறிவாளியாகவும் எந்த தொழில் செய்தாலும் அதில் முதன்மைத்துவம் நிறைந்தவராக இருப்பீர்கள். இருந்தாலும் உங்களுக்கென்ற அந்த ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்காது இந்த நேரம். அடுத்த வருடம் இப்போ 7.5 சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயச்சனி, எதை தொட்டாலும் விரயம், எதை தொட்டாலும் நஷ்டம். ஒவ்வொரு வயதிற்கு ஏற்றாற்போல் அந்த விரயச்சனி இயங்கும். ஒருவர் சுயஜாதகத்தில் நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. நான் கூறுவது அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே.
வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை இருக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும், மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், வாக்கிங் போவது அல்லது உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் செய்யறது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது ஏழரை சனியில் நன்மை. ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் எந்த ராசியாக இருந்தாலும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி சனிக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது. அடுத்து பெருமாளுக்கு, மகாவிஷ்ணு பெருமாளுக்கு, வெங்கடேச பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை. சனி தோஷம் குறைக்கக்கூடிய அந்த சக்தி பெருமாளுக்கு உண்டு. அதனால்தான் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் விசேஷம். அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வந்தால் நிறைய நல்ல பல மாற்றங்கள் உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து ஆஞ்சநேயர் பகவான் எந்தவித நோயும் வராமல் இருக்க, வாகன விபத்து நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை. எதிரிகள் அதிகமாக இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நல்லது. லட்சுமி நரசிம்மர் கடன் அவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் சனிக்கிழமை அன்று அரளிப்பூ அர்ச்சனை செய்து உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷணம் பர்த்தரும் மிருத்யும் மிருத்யும் தம் நமாமிகம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டால் எந்த சிக்கலில் தற்போது நீங்கள் உள்ளீர்களோ அந்த சிக்கல் விலகும். லட்சுமி நரசிம்மருக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அடுத்து இந்த குரு பெயர்ச்சி இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் நேரடியாக உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் ராகு, ஜென்ம ராகு, உங்களுக்கு ஜென்ம ராகு எதை செய்தாலும் பின்னடைவு. அதாவது எதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இந்த ஒரு தொழில், இந்த ஒரு வியாபாரம், இந்த ப்ராஜெக்ட் இதை நம்ம செஞ்சோம்னா இதில் வந்து நம்ம பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் முயற்சி செய்து முழு முயற்சி செய்து அதை தொடர்ச்சியாக செய்து வந்தால் அது பார்த்தீங்கன்னா பின்னாடி லாஸ்ட்டில் தான் நிற்கும். மனம் தளர்ந்து விடாதீர்கள் மீனராசி நேயர்கள். இப்போது குரு பார்வைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்தில் பார்வை, 7ஆம் இடத்தில் பார்வை, 9ஆம் இடத்தில் பார்வை. 7ஆம் இடம் கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் தீரும். கணவன் மனைவி உறவில் ஒரு சிலர்கள் பிரிந்திருந்தால் இந்த நேரம் முயற்சி செய்தால் சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் குரு பார்வை.
சொந்த வீடு வாங்க அல்லது மூதாதையர்கள் சொத்து ஏதாவது பங்கு உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நேரம். வழக்குகள் வெற்றி பெறும். நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் வெற்றி பெறும். இந்த குரு பார்வைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அடுத்து 11ஆம் இடத்தில் குரு பகவான், லாபஸ்தானத்தில் குரு பகவான், நிறைய நன்மைகள். லாபஸ்தானத்தில் குரு பகவான் நிறைய, அதாவது நீங்கள் எத்தனை பிரச்சனை, சனி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பூகம்பம், புயல் என்று சொல்லலாம் சனீஸ்வர பகவானை. அது வந்ததுன்னா எவ்வளோ பாதிப்பு வரும் இல்லையா? ஆனால் இந்த குடை போல் குரு பகவான் உங்களை காத்தருள்வார். மழையை கண்டிப்பாக மழை பெய்யும். ஏழரை சனின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கெட்டது வரும். ஆனால் இப்போ மழை பெஞ்சதுன்னா நம்ம வந்து மழை பெய்ய, அதாவது மழையை நிறுத்தி விட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியாது. ஆனால் நனையாமல் போக முடியாது. ஆனால் குடையை வைத்துக்கொண்டு பாதுகாப்பாக நாம் எதை வேண்டுமானாலும் சாய்த்து கொள்ளலாம். அது போன்ற நிலையில் குரு பகவான் தற்போது இருக்கிறார். உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், நிறைய பணம் இழப்பு, வருமானம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அடுத்த மாதம் நாம் என்ன செய்ய போகிறேன், என்ன நடக்கும் என்று எதுவும் தெரியாமல் இருக்கலாம். லட்சுமி நரசிம்மரை தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தால் வழிகாட்டும் கடவுளாக அந்த பகவான் உங்களுக்கு அருள் பாலிப்பார். பெருமாள் தான் லட்சுமி நரசிம்மரும் தச அவதாரத்தில் லட்சுமி நரசிம்மரும் ஒரு அவதாரம். அதனால் இந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடு நல்லது. மாணவர்களுக்கு 6ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன். மாணவர்களுக்கு இன்னும் அடுத்த மாதம் இந்த கிரக நிலைகள் அப்படியே 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு புதன், சுக்கிரன், சூரியன் பார்வை உங்கள் ராசியின் மீது பதியப் போகிறது. நிறைய சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இன்னும் 2 மாசத்துல உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல முன்னேற்றங்கள். வாழ்க்கையில் இதே நிலை எப்பவும் நீடிக்காது. நீங்க மீனராசியாக இருந்து உங்களுடைய, அதாவது ஒவ்வொரு ராசிகளை பற்றி இருந்தால் என்ன நடக்கும் என்று சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ராசி மேச ராசி. இது பர்சனலாக அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் அவங்க எதிரியாக நண்பனாக பார்க்க முடியும். பொதுப்படையாக மித்ருகாரகன் மேசராசி நேயர்கள் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகள், அன்பு, பாசம் கிடைக்கும். உங்கள் ஜாதகம் வலிமை இருந்தால் செல்வம் வரும். ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் ராசி 11ஆம் வீட்டிற்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. உங்களுக்கு தைரியம், ரிஷபராசி நண்பர்கள் அல்லது பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் மூலம் நீங்கள் செய்யும் செயலில் தைரியம், வீரம், அதாவது எதையும் யோசித்து செய்வது போன்ற சக்திகள் உருவாகும் ரிஷபராசி நேயர்களுக்கு. மிதுன ராசியாக இருந்தால் சுகாதிபதி ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டியாக இருப்பார்கள் மிதுன ராசினியர்கள். அடுத்து கடகராசினியர்கள், உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கடகராசிக்கு தற்போது லாபஸ்தானத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில். இது நிறைய கடகராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அவர்கள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசினியர்கள். சிம்ம ராசினியர்களுக்கு தற்போது கேது பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆகையால் சிம்மராசி நேயர்கள் உங்கள் வீட்டில் கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு அவசியம் தேவை. அடுத்த வருடம் அடுத்த மாதம் சிம்ம ராசிக்கு யோகம். உங்களுக்கு எப்படி யோகம் வருதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன் கன்னியா ராசியில் பயிற்சியாக போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இருக்கிற ராசியிலேயே பார்த்தீங்கன்னா அதிகமான பொருத்தங்கள் உள்ள ராசி கன்னி ராசி, மீன ராசி. ஆனால் கன்னி ராசி மீன ராசிக்கு அவரவருடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் மாறி மாறி இருக்கும் பொழுது ஒத்துமையாக இருப்பவர்கள் ஒரு 30% என்றால் சண்டை போட்டுக்கொண்டு எலியும் பூனையுமாக இருப்பவர்கள் 70% காரர்கள். அப்போது தனிப்பட்ட ஜாதகம் தான் அவங்களுக்கு பார்க்கணும். பொதுவாக கன்னிராசி மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கன்னிராசியின் ஆதரவும் கன்னிராசியோட பொருளாதாரத்தில் நீங்கள் வாழக்கூடிய, அதாவது பொருளாதார உதவி உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம் இது. அடுத்து துலா ராசி நேயர்கள். துலா 8 கூடிய ராசி. சில தூரமாக இருக்கிறது, அவங்ககிட்ட தூரமாக இருக்கிறது. அதாவது எப்படி சார் தூரமாக இருக்க முடியும்? வீட்டில் என்னுடைய மகன் துலா ராசி, என் மனைவி துலா ராசி, நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எப்படி தூரமாக இருக்கிறது? வார்த்தைகளை மிக பக்குவமாக பேசி பழகிக்கொண்டு இறைவன் சன்னிதானத்தில், அதாவது நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் திருப்பதி சென்று அங்கு ஆதி வராகமூர்த்தி பகவான், முதல் திருப்பதியில் ஆதி வராகமூர்த்தி பெருமாள், அவர்தான் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவானுக்கு அந்த இடத்தை கொடுத்தவர். அந்த அவருக்கு பூஜை முடிஞ்ச பிறகுதான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பூஜை ஆரம்பமாகும். அதனால் அங்கே ஆதி வராகமூர்த்தி பகவானை பார்த்துவிட்டு, அடுத்து பெருமாளை பார்த்துவிட்டு, வெங்கடேச பெருமாள் பரமாத்மா அந்த தெய்வத்தை பார்த்துவிட்டு பாபநாசம் சென்று எங்களுக்கு அஷ்டமத்து சஷ்டாங்க ராசியில் நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான பரிகாரம் செய்வார்கள், பூஜை செய்வார்கள், மந்திரங்கள் ஸ்லோகங்கள் செய்து பூஜைகள் செய்வார்கள். அப்போ அது தோஷம் நிவர்த்தி ஆகும். அங்கே ஓடக்கூடிய அந்த நதியில், அந்த நீர்வீழ்ச்சியில் அந்த தண்ணி எடுத்து நீங்கள் தெளிச்சுக்கிட்டாலே போதும், தோஷம் விலகும். துளராசி மூலம் சங்கடங்கள் வராது. அடுத்து 9ஆம் அதிபதி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி உங்களுக்கு மீனராசினியர்களுக்கு விருச்சிக ராசி பிள்ளைகளாக இருந்தால் அதாவது சொந்த வீடு யோகம், பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவியாக இருந்தாலும் தேள் போல் கொட்டுவாங்க, ஆனால் நல்ல குணம் இருக்கும் அவங்கக்கிட்ட. வார்த்தையால் நீங்கள் எந்த அளவுக்கு பழகுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க திருப்பி பழகுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அவர்களிடம் நாசுக்காக பேசி பழகி கொண்டால், அங்காரக பகவானை வழிபட்டு வழிபட்டு வந்தால் இருவரும் வாழ்க்கை சுபமாக இருக்கும். அடுத்து தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் ஒரு உரைக்குள் இரு கத்திகள், இரு அறிவாளிகள், எதிரும் புதிருமாக இருப்பார்கள். இவங்க அதாவது சொல்ல ஒரு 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 கேள்விக்கு ஒரு விடை இருக்கிறது என்றால் ரெண்டு பேரும் ஒரே விடையை வந்து வேற வேற ஸ்லாங்கில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிங்க. அவங்க விட்டு கொடுத்து அன்பு காட்டினால் யோகம் உண்டாகும். மகர ராசி நேயர்களுக்கும் மீன ராசி நேயர்களுக்கும் என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப தைரியமானவர்கள் மகர ராசி நேயர்கள். அடுத்து ஒரு நிர்வாக கட்டுக்கோப்பு, வீட்டை நிர்வாகம் செய்வார்கள். பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய சக்தி அவர்களுக்கு இயற்கையாக உண்டு. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அவர்களிடம் நீங்கள் இணக்கமாக பழகினால் வெற்றி உண்டு. அடுத்து விரயஸ்தானாதிபதியான கும்பராசி. கும்பராசிக்கும் மீனராசிக்கும், மீனராசி கும்பராசிக்கு தனாதிபதி மீனராசி, ஆனால் மீனராசிக்கு விரயஸ்தானாதிபதி. நீங்கள் வந்து காலபைரவ பகவானுக்கு, காலபைரவ பகவான் ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் அவருக்கு ஏலக்காய் மாலை போட்டு வில்வேலை அர்ச்சனை பண்ணால் உங்களுக்குள்ள ஒரு விரோதம் இருந்தால் விரோதம் விலகி ஒரு பாண்டிங், ஒரு நன்மைகள் உண்டாகும், வெற்றி உண்டாகும். மீனராசி நேயர்கள் ரொம்ப ஒரு அறிவாளி, அதிகமான அறிவாளி. அவங்க வந்து ஒரே தொழில் செய்ய வேண்டும், ஒரே வியாபாரம் செய்ய வேண்டும். ஒரு தொழிலில் நிறைவு பெற்றுவிட்டு மிச்சம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இந்த தொழிலை எந்த விதத்திலும் கெடுத்து கொள்ளாமல் கூடுதலாக செய்யலாம். அது புத்திசாலித்தனம். ரியல் எஸ்டேட் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இந்த புரோக்கரேஜ், கமிஷன் பேசிக்கு, வீடு கட்டும் தொழில் இதெல்லாம் செய்கிறது வந்து மீனராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உணவுத்துறையும் அவர்களுக்கு கை கொடுக்கும். உணவுத்துறையில் பயணித்தால் கை கொடுக்கும் மீனராசி. ஷேர் மார்க்கெட்டு வந்து மீனராசினியர்களுக்கு பெரும்பாலும் 100க்கு ஒரு 60% நல்லது செய்யாது, கெட்டது தான் செய்யும். எல்லா பணத்தையும் பிடுங்கிட்டு ஆண்டியாக நிற்க வச்சிடும் ஷேர் மார்க்கெட்டு செய்ய. அதாவது தெரியாது, சீக்கிரமாக ஏமாந்துருவாங்க. மீனராசினியர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் சீக்கிரமாக ஏன்னா அவங்க வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம் இயற்கையாகவே அவர்களுக்கு இருக்கும். நல்ல பேச்சாற்றல் மிக்கவராக இருப்பார்கள். குரு பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக பல விஷயங்களை சொல்லக்கூடிய சக்தி பெற்றவர்கள். ஆனால் 7.5 சனி நடக்குது, உஷாராக இருங்க. அடுத்த வருஷம் அடுத்த வருடம் 5ஆம் மாதம் வரைக்கும் குருவோட சக்தி உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கலையும் தீர்த்துரும். இந்த நேரத்தில் எதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். குருவோட பார்வை, குரு பலம் இருந்தால் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி பெறும் என்பார்கள். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள். அதிகம் தேவையற்ற வார்த்தைகளை பிறரிடம் பேசாதீர்கள். வார்த்தையை குறைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. குரு பகவான் தனகாரகன். உங்க ராசி, அதாவது பொதுவாகவே குரு பொன்னவன் என்று அழைப்பார்கள். தங்கத்திற்கு அதிபதி. எந்த பண நெருக்கடி இருந்தாலும் குரு பகவான் பாத்துல சரணடைஞ்சு தீபம் ஏற்றணும்னா அந்த சிக்கல்கள் தீரும். அந்த தனகாரகன் என்று பெயர் அவருக்கு. தன புத்திரகாரகனும் அவர்தான். ஒருவருக்கு திருமணமாகவில்லை என்றால் குரு பகவான் குருபலம் இல்லை என்று சொல்வார்கள். இப்போ குருபலம் இருக்கு உங்களுக்கு. 2ஆம் இடத்தில் 3ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். குரு இருந்து கொண்டு குருவோடு செவ்வாய் தனாதிபதியும், செவ்வாய் என்பது தனஸ்தானாதிபதி, இவர் தனகாரகன். இருவர் சேர்க்கை வீடு வாங்க, நிலம் வாங்க, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்க வேலை கிடைக்க இந்த நேரம் முயற்சி செய்தால் அது கிடைக்கும். இது ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு லக்னம், ஒவ்வொரு தசை, ஒவ்வொரு நவாம்சத்தில் கிரகங்கள் மாறி இருக்கும். ராசியிலே கட்டங்கள் மாறி இருக்கும். அதற்கேற்ற போலதான் அந்தந்த கிரகங்கள் ஒவ்வொரு உறவு முறை கொண்டது. அந்தந்த உறவு முறைகளால் உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, கெடுதல் எல்லாமே உருவாக்கக்கூடியது அந்தந்த கிரகங்கள். அதை தெரிந்து கொண்டு அந்த கிரக வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாருங்கள். மீனராசினியர்கள் சாதிக்க பிறந்தவர்கள், அறிவாளிகள், நிறைய ஆன்மீக விஷயங்களை கூட அதிகமாக தெரிந்தவர்கள், நிறைய பேசுவாங்க. மீனராசினியர்கள் அதிகமாக பேசுவார்கள். நல்ல அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உடனே போய் உதவி செய்வாங்க மீனராசினியர்கள். சில சிக்கல் வந்தால் எப்படி தப்பிக்க வேண்டும் என்று யுத்தியும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் சனி பகவான் இடத்தில் அந்த யுத்தி எடுபடாது. இப்போ ஏழரை சனி நடக்குது, உஷாரா இருந்துங்க. இந்த இன்னும் 2030 வரைக்கும் ஏழரை சனி இருக்கு உங்களுக்கு. வந்து நீங்கள் இந்த இப்போ குரு கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு 8 மாத ஆண்டு, 8 மாத காலங்கள் குரு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். என்னென்ன சக்தி உங்கள் உடம்பில் குறைவாக உள்ளதோ அந்தந்த சக்திகளை குரு பகவான் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவான் அருளால் நீங்கள் உங்கள் முயற்சியை செய்து எதை எதெல்லாம் இப்பயே சரி செய்யணும், அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஒரு இந்த அதாவது இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் கெடுதல் செய்யாது, நன்மையை செய்யும். வேலைவாய்ப்பு உண்டாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த நேரம் நல்ல நேரம், பதவி உயர்வு கிடைக்கும். மீனராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தீர்க்க ஆயுளும் பூரண ஆயுளும் பூரண ஆரோக்கியம் கிடைக்க குரு பகவான் அருள் புரியட்டும். அன்னை காளிகாம்பாள் அன்னை அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.